சிக்கலா? சிக்கலெட்டா? கூட்ட நெரிசலில் பேருந்து நகர்ந்து கொண்டிருந்த போது கண்டக்டர் ஜானகியை பார்த்து உள்ளே போங்கம்மா என்று எரிந்து விழுந்ததால் அவளின் கோபம் நீரு பூத்த நெருப்பாய் கனன்றது. ஆண்களின் மீதிருந்த தவறான அபிப்பிராயத்தால் குமைந்த அவள் முன்னே நகர முயன்றபோது தன் கால்கள் நகரவில்லை. பின்னால் நின்று கொண்டிருந்த நவீன இளைஞன் மீது அவளுக்குச் சந்தேகம் ஏற்பட கோபம் அதிகரித்தது. அடுத்த சில நிறுத்தங்களில் கூட்டம் கூடவும் மீண்டும் கால் நகர மறுக்க அருகில் நின்ற அதே இளைஞன் தான் காரணம் என நினைத்து அடுத்த நொடியே அவன் கன்னத்தில் பளார் என்று அறைந்தாள். அவன் எவ்வளவு நான் இல்லைங்க என்று கதறியும் அங்கிருந்த மக்கள் அவனை தாக்கி விட்டனர். தன் முன் ஒரு ஆண் அடி வாங்கியதை ஆத்திரம் கலந்த மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டாள். இறுதியாக கூட்டம் குறைந்து இருக்கை நோக்கி நகர்ந்தபோது மீண்டும் கால் நகரவில்லை. திரும்பி பார்த்தபோது அருகில் யாருமில்லை. உற்று பார்த்ததில் தன் செருப்பில் யாரோ துப்பிவிட்டுச் சென்ற சிக்லெட் சூயிங் கம் ஒட்டி கொண்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தாள். தன்னால் வீணாக அடி வாங்கிய அந்த இளைஞனுக்காக மிகவும் வருந்திய அவள் தன் தவறான அபிப்பிராயத்தை மாற்றிக் கொண்டவளாய் பஸ்ஸை விட்டு இறங்கி அலுவலகம் நோக்கி நடந்தாள். ஒரு சிக்கல் இந்த சிக்லெட் டால் தீர்ந்தது.